இன்னைக்கான வீடியோ என்னன்னா ஃபைவ் பாயிண்ட் டூவில் வந்து செகண்ட் சம்மில் ரெண்டாவது சம் தான் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் வந்து ஃபார்முலா எழுதிக்கலாம். ஃபர்ஸ்ட் என்னன்னா அவங்க வந்து புள்ளிகள் கொடுத்துட்டாங்க. போன சம் மாதிரி தான் இந்த சம்மும். நம்ம வந்து ஏபி பிசி அது ரெண்டுத்தையும் ப்ளஸ் பண்ணும்போது வந்து நமக்கு ஏசியோட ஆன்சர் கிடைக்கணும். ஃபர்ஸ்ட் வந்து நம்ம ஏபியை கண்டுபிடிச்சிடலாம். அதில் இதில் வந்து ஃபார்முலா எழுதி ஓகே, நம்ம வந்து ஃபார்முலா போட்டுறோம் எல்லாத்தையும். ஓகே, நம்மளுக்கு வந்து எக்ஸ் டூ வந்து என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா ஏ மைனஸ் எக்ஸ் ஒன் வந்து அதுவும் ஏ தான். ஒய் டூ வந்து மூணு மைனஸ் ஒய் ஒன்று வந்து மைனஸ் டூ, அப்புறம் ரெண்டுமே ரெண்டு சேர்ந்து ப்ளஸ் ஆயிரும். Whole square equal to okay, நம்ம ஏலேருந்து ஏ கழிச்சா வந்து ஜீரோ, அது வந்து நம்ம எடுத்துக்க வேணாம். அதனால இது ரெண்டுத்தையும் ப்ளஸ் பண்ணும்போது அஞ்சு ஹோல் ஸ்கொயர் ஈக்குவல் டு இருபத்தி அஞ்சு. நம்ம இருபத்தஞ்சு ரூட்லேருந்து வெளியே எடுத்தோம்னா அஞ்சு. ஓகே, அதுக்கப்புறமா வந்து பிசி கண்டுபிடிக்கலாம். பிசியில் வந்து எக்ஸ் டூ வந்து ஏ மைனஸ் எக்ஸ் ஒன்னும் ஏ தான் ஹோல் ஸ்கொயர் ப்ளஸ் அதுக்கடுத்து Y two zero minus Y ஒன்று வந்து த்ரீ ஹோல் ஸ்கொயர். ஓகே, நம்ம ஏலேருந்து ஏ கழிச்சா போன மாதிரி தான் நம்ம வந்து எடுத்துக்க வேணாம். அதுக்கடுத்து ஜீரோலேருந்து மூணு கழிச்சா மூணு, ஜீரோலேருந்து மூணு கழிச்சா மைனஸ் மூணு, மைனஸ் மூணு the whole square. Minus மூணு வந்து ஸ்கொயர் பண்ணோம்னா நம்மளுக்கு ஒம்பது, ஒம்பது ரூட்லேருந்து வெளியே எடுத்தோம்னா மூணு. ஓகே, நம்ம வந்து இப்போ ஏசி கண்டுபிடிக்கலாம். ஓகே, ஏசிக்கு வந்து எக்ஸ் ஒன் வந்து ஏ. ஓகே, இதில் வந்து எக்ஸ் ஒன் வந்து ஏ இதில் ஒய் ஒன்று வந்து மைனஸ், ஓகே, இதில் வந்து ஒய் டூ வந்து ஜீரோ மைனஸ் ஒய் ஒன் வந்து மைனஸ் ரெண்டு, இப்போ ப்ளஸ் ரெண்டாயிரம் இந்த ஹோல் ஸ்கொயர் ஈக்குவல் டு நம்ம ஏ வேல்யூ வந்து எடுத்துக்க வேணாம். அப்போ வந்து ஜீரோவையும் ப்ளஸ் ஜீரோவையும் ரெண்டையும் ப்ளஸ் பண்ணணும். நமக்கு ரெண்டு தான் ஆன்சர் எப்போவுமே. டூ ரெண்டு ரெண்டா நாலு, நாலு ரூட்லேருந்து வெளியே எடுத்தோம்னா ரெண்டு. ஓகே, நம்ம வந்து ஏ ஏசியோட வேல்யூ கண்டுபிடிச்சாச்சு. இப்போ இது ரெண்டுத்தையும் நம்ம கூட்டி பார்க்கலாம். ஓகே கேஸ், இப்போ நம்ம வந்து ஏசி கண்டுபிடிச்சாச்சு. இதில் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு ரெண்டு புள்ளியை கூட்டும் போது நம்மளுக்கு வந்து ஒரு புள்ளி கிடைக்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ஹையஸ்ட் வேல்யூ வந்து ஏபி. ஓகே, இப்போ வந்து A B equal to B C plus A C. Okay, பிசியோட value வந்து மூணு, ஏசியோட வேல்யூ வந்து ரெண்டு, ஈக்குவல் டு அஞ்சு. அதான் நம்மளுக்கு வந்து ஏபியோட value. Okay guys, thank you for வாட்சிங். ஓகே, அப்படின்னா கொடுக்கப்பட்ட வேல்யூ வந்து ஒரு கோடு அமையும். Thank you for வாட்சிங்.
Audio Jungle.